அலாம் வரைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூ அலமதுல்லா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் தஹஜத்துலகைக்குன்னு ஒரு தனி சிறப்பான இடம் இருக்குன்னே சொல்லலாம் ஏன்னா சல்லல்லாஹூ அலிஹிவசல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே தஹத்துலகையை தொழுதுருக்கிறாங்க தொழும்படி இருக்கிறாங்க ஸோ ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான முஸ்லீம்கள் பேணுதலாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல் தான் இந்த தஹஜத் உலகை தஹத்துலகையுடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா சிறப்புகளுமே அதில் கவர் ஆகிடும் உதாரணமாக அல்ல தஹத்துலுதா அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான் தஹத்துலஹை அழிக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடுக்குறான் தஹத்துலஹுக்கு தொ தஹத்து உலகிற மனுஷனுக்கு கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குறான் அவருக்கு முகத்துல ஒளியை கொடுக்குறான் மனசுல நிம்மதியை கொடுக்குறான் குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்குறான் வியாபாரத்துல பறக்கத்தை கொடுக்கறான் இந்த மாதிரி எந்த நன்மையான விஷயங்கள் நல் நல்ல விஷயங்களையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லா நன்மைகளுமே நமக்கு தஹஜத் தொலகை மூலமாக கிடைச்சிரும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமல் ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான் இந்த தஹஜத் தொழுகை இந்த தஹஜத் தொழுகையை நாம் சரியாக தொழுதோம் அதோட நீயத்தில் இருந்து அதோட சரியான நேரத்தை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதோடய நீயத்தில் இருந்து எப்படி நீயத்து வைக்கணும் அதுக்கான பிரத்யேக துவா என்ன எல்லாத்தையுமே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தகஜ தொழுதோம் அப்படின்னா அந்த தஹஜத்துக்கு கிடைக்கிற கூலியே தனி அதோட அந்த கூ கூலி அந்த கூலியோட அளவை அந்தஸ்தை நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது அந்தளவுக்கு அல்லா தஹஜத்தை நமக்கு ஒரு சிறப்பான ஒரு அமலாக ஒரு அருக்கொடையாக கொடுத்துருக்குறான் அஹமது முதல்ல தஹஜத்துடைய நேரம் எப்போ தஹஜத்து உழுகிறதுன்னு பார்த்தோன்னா அதாவதுங்க தகஜ தொழுகைக்கு ஆகுமாக்கப்பட்ட அதாவது தஹஜ தொழுகை தொழுகலாம் அப்படின்னா இஷா தொழுகைக்கு நம்ம உங்கள் பகுதியில் இஷா தொழுகைக்கு பாங்கு சொல்றாங்க இல்லையா உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு எட்டு மணிக்கு பாங்கு சொல்றாங்க அப்படின்னா அந்த எட்டு மணியிலேருந்தே நாம தகஜ தொழுதுக்கலாம் அதனுடைய முடிவு என்னென்னு எங்கன்னு பார்த்தோம்னா ஃபஜருக்கு நம்ம பகுதியில் வாங்க சொல்லுவாங்கன்னு ஃபஜர்னாலும் நம்ம கொஞ்சம் சாதாரணமாக இருந்துடக்கூடாது ஏன்னா உதாரணத்துக்கு நாலரைக்கு நம்ம பகுதியில் பாங்கு ஃபஜருக்கு பாங்கு சொல்றாங்க அப்படின்னா நாம நாலு இருபத்தி அஞ்சுக்கு தகஜம் தொழுதுகிட்டு இருக்கோம்னா அது அந்த அளவுக்கு ஏற்ற தான் இருக்காது ஏன்னா எப்போவுமே நம்ம இந்த இந்த சஹர் நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த சந்திர கணக்கு நேரங்கள் சூரிய நேரங்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்னே தான் இருக்கும் ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏற்றமான ஒரு நேரம் த ஃபஜ்ருக்கு கொஞ்சம் முன்னாடி சஹருடைய நேரம் வரும் சகருடைய சகர கணக்கு வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தான் அதாவது நம்ம பகுதியில் உங்கள் பகுதியில் ஃபஜ்ருக்கு வாங்கு சொல்கிற நேரத்தில் இருந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வச்சிங்க அதுதான் சஹர் அந்த சஹருக்கு முன்னாடி வர நம்ம தொழுந்துக்கலாம் அந்த சஹருடைய நேர நேரத்தோட தகஜ தொழுகைக்கான தகஜ தொழுது தொழுகிறதுக்கான நேரம் முடிஞ்சு போயிடும் இதுல இது வந்து ஆகுமாக்கப்பட்ட நேரம் தகஜ தொழுகைக்கான நேரம் இஷாவுக்கு நம்ம பகுதியில் தொழுதுக்கிறது கூடும் இல்லா ஆனால் இந்த தஹஜத் தொழுகையுமே அதற்குன்னு ஒரு சிறப்பான நேரம் இருக்குது தஹஜத் தொழுகைக்குனே ரொம்ப ஏற்றமான ஒரு தனித்துவமான ஒரு நேரம் இருக்குது அது என்ன நேரம்னு நம்ம பார்த்தோன்னா சல்லல்லா அலேஸ்வரம் சொல்லுவாங்க மூன்றா பிரிச்சு மூன்றாவது பகுதியில் தொழுகிறது ஏன் அப்படி மூன்றாவது பகுதியில் ஏன் அதுக்கு தனி சிறப்பு இருக்கு தொழுகிறதுக்கு அப்படின்னா சொல்லுவாங்க சொல்றாங்க அல்லா ஒவ்வொரு நாளும் அந்த மூன்றாவது பகுதியுடைய அந்த இரவோட கடைசி மூன்றாவது பகுதி நேரத்தில் முதல் வானத்துக்கு வந்து தன்னுடைய அடியாரை பார்த்து கேட்குறான் ஒவ்வொரு அடியார்டையும் என்கிட்ட துவானி வங்க யாராவது இருக்கீங்களா அந்த துவாவை நிறைவேற்றி கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லா இறங்கி வந்து தன்னுடைய அடியார்கள் கிட்ட ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறான்னு கூட சொல்லலாம் அப்போ அவ்வளவு ஒரு சிறப்பான அல்லாவுக்கு அல்லாவும் அடியாரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற தான் அந்த மூன்றாவது பகுதியில் தஜத்து ரொம்ப ஏற்றமான ஒன்னா இருக்கு சரி அந்த மூன்றாவது பகுதி நம்ம எப்படி கணக்கு வைக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க நம்ம பகுதியில் இப்போ எட்டு மணி எட்டு மணி டூ இந்த நாலு மணி அந்த சகர் நாலு மணி இஷாக்கு பாங்கு எட்டு மணின்னு வச்சுங்களேன் உதாரணமாக அது மூணா பிரிக்க தான் அப்போ மூணாக பிரித்தா உதாரணமாக ஒ ஒன்றுன்னு வருதுன்னு வச்சுக்குவோமே ஒன்றரை மணி டூ ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம்னு வைங்களேன் அப்போ ஒன்றரை ஒன்றைக்கு மேலே நாலு மணிக்குள்ள உதாரணமாக அந்த சுபுவுக்கு முன்னாடி சகருடைய நேரத்தில் நாலு மணிக்குள்ள ஒன்று நைட்டு ஒன்றரை மணிக்கு மேல அந்த நேரத்துக்குள்ள தொழுது முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஏற்றமான ஒரு நேரமாக இருக்கும் தகஜ தொழுகிறதுக்கு அலமதுல்லா இப்போ தகஜ தொழுகைக்கான நீயத்து பார்ப்போமே தஹஜத்துக்கு நம்ம தொழுகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நீத்து வைக்கணும் அப்படின்னா தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு அக்காயத்தை ஒவ்வொரு ரெண்டு ரக்கத்துக்குமே நம்ம நீத்து வைக்கணும் தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு ரக்காயத்தை கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன் தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு ரக்கத்தை கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன் அவ்வளோதான் தஹத்துடைய ரக்காத்துக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்கா தொழுதுடணும் ரெண்டு ரக்காத்து அது அது அதிகபட்சமாக நம்ம நம்மளோட சக்தி ஏற்ற மாதிரி எவ்வளவு எவ்வளோ தொழுகுறமோ ரெண்டு ரெண்டு அவ்வளவுக்கு அவ்வளவு சிறப்பு நம்ம அடுத்த தொழுது முடிச்சு துவா கேட்க போறதுக்கு நம்ம தொழுது அத்தனை ரக தொழுக ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக கூட்டிக்கிட்டே போகும்னு கூட வச்சுக்கலாம் குறைஞ்சபட்சத்தை குறைஞ்சபட்சமாக ரெண்டக்காத்து கண்டிப்பாக தொழுதாகணும் அலமது இதில் இந்த மாதிரி முறைகளை பேணி நேரத்தோடு அந்த சரியான நேரத்தில் நம்ம தொழுது முடிச்சுட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய துவாவை கபூலாக்குவான் ஆக்குவான் இல்லா ஐ மீன் அதே மாதிரி இந்த துவாக்கள்லேயும் தஹ்ஜத்துக்குன்னே ஒரு குறிப்பான சிறப்பான ஒரு துவா இருக்குது அதுதான் என்ன துவான்னா லா இல்லாக இல்லல்லாகவும் ൊരുവ യു കേക്ക്ോ അല്ലാ അത് അടിയാണ് വെറും കയ്യോട് തരുംപുപ്പു இந்த துவாவை யார் தஹஜத்தை தொழுதுட்டு கேட்குறாங்களோ அல்லாஹ் அவங்கள வெறும் கையோடு அனுப்புகிறதே கிடையாதுண்ணா அல்லாஹ் அக்பர் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவான்னு இந்த துவாவை நம்ம சொல்லலாம் ஸோ கண்டிப்பாக இந்த நேயத்திலேருந்து அந்த நேரங்களை கவனிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தொழுதும் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய தஹஜத்தை ரொம்ப பரிபூர்ணமாக ஏற்றுக்குவான் இன்ஷால்லா வல்லல்ல தஹஜ தொழக்கூடிய பேணுதலுள்ள நன்மக்களாக நம்ம அனைவரையும் அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து